2000 நோட்டுகள் திரும்ப பெறப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் செல்லும் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. புதிய ஆண்டு 2024 உதயமாகியுள்ள நிலையில் திடீரென்று ரிசர்வ் வங்கியால் காலாவதியான ரூபாய் 2000 நோட்டுகள் சட்டப்படி செல்லுபடியாகும் என்று இதுவரை 97.38% ரூபாய் 2000 நோட்டுகள் திரும்ப பெற்றுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரிசர்வ் வங்கி நேற்று ஜனவரி 1 வெளியிட்ட தகவலில் மே 19, 2023 அன்று ரூ. 3.56 லட்சம் கோடி மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இருந்தன. டிசம்பர் 29ஆம் தேதி 9,330 கோடி மட்டுமே பழக்கத்தில் உள்ளது. அதாவது தற்போது 97.38% ரூபாய் 2000 நோட்டுகள் திரும்ப பெற்றுவிட்டதாகவும் ரூபாய் 2000 நோட்டுகள் தொடர்ந்து செல்லுபடியாகும் என்றும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்தியா முழுவதும் பழக்கத்தில் உள்ள 500 மற்றும் 1000 நோட்டுகள் செல்லாது என 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்திய பிரதமர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இதையடுத்து புதிய ரூபாய் 500 மற்றும் 2000 நோட்டுகள் அறிமுகப்படுத்தினார். அதாவது ஊழலையும் கருப்பு பணத்தையும் குறைக்க வேண்டும், எனவே 500 ரூபாய் மற்றும் 1000 நோட்டுகளில் இனி பயன்படுத்தக்கூடாது என்று கூறியுள்ளார். பொதுமக்கள் ரூபாய் 500 மற்றும் 1000 நோட்டுகளை அருகில் உள்ள இடங்களில் மாற்றிக்கொள்ளலாம் என்று பிரதமர் modi தெரிவித்திருந்தார். வங்கிகள் அன்று புழக்கத்தில் இருந்த கரன்சி நோட்டுகள் கிட்டத்தட்ட 80% ரூபாய் 500 மற்றும் 1000. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டன. மேலும் மக்கள் தங்கள் அன்றாட வேலைகளை விட்டுவிட்டு தங்களின் கரன்சி நோட்டுகளை மாற்றுவதற்காக பல நாட்களாக வங்கி வாசலில் காத்திருந்தன. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறகு காலாவதியான 500 மற்றும் 1000 நோட்டுகள் புழக்கத்தில் இருந்து முற்றிலும் வாபஸ் பெற்றுள்ளது. ரூபாய் 2000 மற்றும் 500 நோட்டுகளை இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்போது மக்கள் பல ரூபாய் 1000, 500 ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம் என்று பணக்காரர்களிடம் விலையுயர்ந்த மற்றும் காலாவதியான நோட்டுகள் சாலையோரங்களிலும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளிலும் வீசப்பட்டன. சில இடங்களில் நோட்டுகள் எரிந்து காட்சிகள் இணையத்தில் வைரலாகப்பட்டது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.